இது உங்கள் வளம் காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் வந்து ஏற்கனவே பல காணொளிகள் பார்த்துருக்கோம். நாற்று விட்டது, அது வளர்ந்து பயிரானது, அதை எப்படி போய் ஒரு ஒரு வயல்லையும் போய் சேர்த்தது, அதெல்லாம் வந்து தனித்தனி காணொலியில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த நாற்றை கொண்டுகிட்டு வந்து பெட்டி பெட்டியாக எடுத்து வரப்பில் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த காணொலி இது எப்படி எடுத்துகிட்டு வந்து அடுக்குனாங்கங்கிறது போன காணொலியில் பார்த்தோம். அதை வந்து ஒரு சீலை சீலை பழைய சீலையை எடுத்து பின்னால் ஒரு முடிச்சு போட்டு அதில் வரிசையாக இதை அடுக்குனாங்க. ஒன் ஒன்று பின்னால் ஒன்றா ரெண்டு ஆள் நின்று அப்படியே இழுத்துக்கிட்டு வந்தாங்க. இழுத்துட்டு வந்து இந்த வரப்பெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. இது எதுக்காக வரப்பில் வச்சுட்டு போனாங்கன்னா வந்து அந்த நடவு இயந்திரம் இருக்குது. அந்த நடவு இயந்திரத்தில் அந்த பெ பெட்டியை தூக்கி தூக்கி வச்சாக்க வச்சு ஓட்டுனாக்கா வரிசையாக ஓட்டிகிட்டு வரும். அந்த நடவு இயந்திரம் வந்து ஆறு வரிசை உள்ள நடவு இயந்திரம். அது எப்படி அழகாக நடுதுன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த நட்டுருக்கு பாருங்கள் எப்படி வரிசை வரிசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் நம்ம நட்டு முடிச்சிட்டோம். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம போயிட்டு அந்த எந்திரத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். எந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்பாடி.
அளக்குறீங்களா?
ஆ ஆ சும்மா அது வீடியோ எடுக்கிறோம்.
அளக்குறீங்களா?
அது ஆ
சரி சரி, எடுங்க.
அது நடவாட்கள்லாம் வேலை செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்க வந்து இங்கே சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்குறாங்க. அவங்களாம் அவங்க போகிறாங்க. அவங்க வந்து இந்த பாருங்கள், இந்த இதுதான் பெட்டி பெட்டியாக இருக்குது இந்த நாற்று. பார்த்துட்டே வாங்க. இப்போ வந்து நடவு இயந்திரம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வாய்ப்பு இருந்தால் அவர்கிட்ட கொஞ்சம் பேசி பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு தகவலை தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக இந்த நடவு இயந்திரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வட்டத்தை விட்டுருவாங்க. அந்த பாருங்கள், கவனிங்க, இந்த மூ இந்த வட்டத்தை அப்படியே விட்டுருவாங்க. விட்டுட்டு நடுவில் இருக்கிறத மட்டும் அப்படியே ஓட்டிக்கிட்டே வருவாங்க. அது ஓட்டி முடிச்சோன்னா கடைசியாக அந்த வட்டத்தை முழுவதும் ஓட்டுவாங்க. ஓட்டிகிட்டு அப்படியே கரையேறிடுவாங்க. இதே வரிசையில் தான் வந்து களைப்பறி இயந்திரமும் ஒர்க் ஆகும். அப்படியே நேர் நேராக ஓட்டும். அப்புறமா சுற்றிலும் ஒரு வட்டத்தை சுற்றி வெளியில் வந்துடும். அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. சில பேர் வந்து வட்டத்தை முதல்ல சுற்றிட்டு அப்புறம் உள்ளே போனாலும் போவாங்க. வாங்க பார்ப்போம். பாருங்கள் எப்படி பயிர் வச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஆறு வரிசையில் அப்படியே வரிசையாக வச்சுக்கிட்டு போகுது.
பாருங்கள், வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இவர்கிட்ட கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்போம். கேட்டுட்டு எப்படி இவர் இதை வந்து எடுத்து உள்ளுக்குள்ளே வைக்கிறாரு, அடுத்தடுத்து எப்படி ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அவரை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து இந்த நடவு இயந்திரம் ஓட்டுற தம்பியை பார்க்க போகிறோம். அவரோட அனுபவம் எவ்வளோ இருக்குது, எப்படிலாம் வந்து ஓட்டுறாரு, இது கை நடவுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம், இந்த மிஷினில் வந்து எத்தனை வருஷம் ஓட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க, உங்களோட பேர், ஊர் என்ன, உங்களோட அனுபவம் என்ன இதில் அப்படின்னு சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து பூவேந்திரன்.
ஆ
என்னோட அனுபவம் வந்து நான் ஒரு நாலு ஒரு பத்து வருஷம்.
ஆ சரி. இப்போ இந்த கை நடவு நடுறாங்கல்ல, அதை விட இதில் என்ன அனு பயன்கள் அதிகமாக இருக்குது?
ம். ஆமாம். இதில் வந்து ஈல்டு நல்லாயிருக்குங்க.
ஆ ஆ
நடுவுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சீக்கிரம் ஈல்டு வரும். ஒரு இருபது இருபத்தி ஒரு நாள் இருபத்தாறு நாளில் நடலாம்.
ஆ ஆ
நட்டாக்கா சீக்கிரம் ஈல்டு வரும். அதுமாரி நல்லாவும் இருக்கும். நடுவு நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
நடவு நல்லாயிருக்கும். பயிருக்கு பயிர் நல்லா இடைவெளி விட்டு விட்டு
இடைவெளி பதினஞ்சு அது இஞ்சி கணக்கு அந்த மிஷினில் என்ன இருக்கோ அதுதான்.
ஆ
அது நல்லாயிருக்கும். ஈல்டு சீக்கிரம் வரும். பச்சை பிடிக்கும் சீக்கிரம்.
ஆ ஆ பச்சை பிடிக்கும்.
அது ஈல்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறனால, காற்றோட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த நெருக்கம் இல்லாதனால காற்றோட்டமாக இருக்கிறதுனால ஈல்டு நல்லா வரும்.
வரிசையாக இருக்கிறதுனால நல்லா இது இருக்கும். ஆ நல்லா வரும், நல்லா நல்லா தூர் பிடிக்கும்.
நல்ல தூர் பிடிக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இது வந்து இப்போ ஒரு பத்து ஆள் வந்து ஒரு ஏக்கர் நடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு ஆள் எட்டு ஆள் நடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நடுதுன்னா இது ஒரு ஒரு இது அஞ்சு ஏக்கர் நடுங்க.
ஒ ஒரு நாளைக்கு அஞ்சு ஏக்கர் நடும்.
ஒரு அஞ்சு ஏக்கர் நடும்.
அஞ்சு ஏக்கர் நடும். அந்த அஞ்சு ஏக்கரை நம்ம நடுற ஆள் விட்டு நடணும்னா கிட்டத்தட்ட
ஆள் விட்டால் ஒரு அதாவது ரெண்டு ஏக்கருக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு ஆள் விடுவாங்க.
ஆமாம் ஆ
பதினஞ்சு ஆள் நீங்கள் கணக்கு போட்டு நீங்கள் பார்த்துங்க எப்படின்னு.
ஆ கிட்டத்தட்ட நாற்பது ஆள் வருது. நாற்பது ஆளுக்கு உள்ள கூலி, அவங்கள வச்சு வேலை வாங்கணும்.
நாற்பது ஆள் வரும். ஆமாம். கூலி வே செலவே செய்ய மாட்டாங்க.
எப்படி சில பேர் செய்வாங்க, சில பேர் இது வந்து சீராக வச்சுட்டு வந்துடுவீங்க.
இது சீராக இது வந்து நம்ம நாற்று விட்றோம், தூக்கிட்டு வரோம், நாற்றுல இழுத்து வைக்கிறாங்க, நடுறோம், அதோட முடிஞ்சிச்சு.
ம் அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட முடிஞ்சிச்சு.
ஆ ஓகே ஓகே. இந்த எந்திரத்தில் வந்து எத்தனை வருஷம் ஒரு ஒரு நேரத்துக்கு வைக்கிறீங்க?
ஒரு வருஷத்துக்கு ஆறு வரும்.
ஆறு. அப்போ ஓட்டிகிட்டு போனீங்கன்னா ஆறு வருஷம் அப்படியே வந்துடும் வரிசையாக.
ஆறு வருஷம் நடுவோம். ஆமாம்.
ஓஹோ, ரொம்ப நல்லது தான் அது.
ம்.
இது வந்து எத்தனை நாள் பயிரில் நீங்கள் இதை நடணும்?
இது வந்து பத் பதினெட்டு நாள் கணக்குங்க.
ஆ
ஆனால் இப்போ இருபது நாள், இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி வரையும் போகலாம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் போனால் ஒன்றும் இல்லை, லேட்டாக வர்றதுனால ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
ஆ
உங்களுக்கு பச்சை பிடிக்க லேட்டாகும். ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் நட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாளில் ஒரு வாரத்தில் பச்சை பிடிச்சிரும்.
பச்சை பிடிக்க. ஆ பச்சை பிடிச்சிரும்.
பச்சை பிடிச்சிரும்.
சரி சரி
இதுவே நீங்கள் வந்து இப்படி நட்டிங்கன்னா இது பச்சை பிடிக்காது.
சரி சரி.
கொஞ்சம் ரொம்ப லேட்டாகுது, முப்பது நாள் நாற்பது நாள்னால் கொஞ்சம் லேட்டாகும், ஒரு வாரம் ஆகும் பச்சை பிடிக்க.
இப்போ இந்த கை நாற்று விடுறாங்களே, அந்த நாற்றை வச்சு இதில் நட முடியுமா?
ஆ அது நட முடியாதுங்க. அது வேறு மெத்தடு, இது வேறு மெத்தடு.
அப்போ இதுக்கு இது வேறு மெத்தடு.
இது வந்து நம்ம மேட்டை வச்சு மண்ணள்ளி போட்டு அதுக்கு மேலே நெல் போடுறோம்.
ஆ
அது வந்து விதப்பு விதப்பு மாரி போட்டுருவாங்க, அப்புறம் பெருக்கிறது, அவ்வளோதான்.
ஆ ஓஹோ, அது ரொம்ப செலவு, ஆள் ஆளுக்கும் நிறைய தேவைப்படும்.
ஆமாம், ஆள் இப்போ கூலி இப்போ ஏக்கருக்கு அவங்க வந்து முடிச்சு கணக்கில் தான் பிரிப்பாங்க. இப்போ இத்தனை முடிச்சுன்னு கணக்கு இருக்குது.
சரி. ஆ ஆ ஆ
ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு முடிச்சு, இருபது முடிச்சு, இருபத்தஞ்சிக்கு மேலேயும் போடுவாங்க.
சரி சரி.
அது எப்படின்னு தெரில, வயக்காரங்க வச்சு நடுறதை பொறுத்து இருக்குது.
ஆ சரி சரி.
இப்போ நீங்கள் இந்த மிஷினில் கேட்குறீங்க, கொஞ்சம் சேர்த்து வைக்கலாமா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு சேர்த்து வச்சா எங்களுக்கு எப்படி ஒரு இருபது கேக்கு போகுதுங்களா? அதேமாரி அவங்களுக்கு பத்து முடிச்சு, ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது முடிச்சு வருதுன்னா அது கம்மியாகலாம், கூடயும் ஆகலாம்.
சரி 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 சரி.
இல்லை கொஞ்சம் சேர்த்து வச்சு நெருக்க போடுங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஓடும்.
ஓ, இந்த மிஷினில் வந்து நீங்கள் கொஞ்சம் நெருக்க வச்சுனாலும் வச்சுக்கலாம், இல்லை வந்து இடைவெளி.
மிஷினில் சொல்லுங்க, நான் ஆளுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆள் நட்டாக்கா.
ஆள் நட்டாக்கா அது இதேமாரி தான் நாற்று இதில் எப்படி இருபது நான் இருபது கேக்கு உங்களுக்கு அதிகமாக போகுதோ அதேமாரி அதில் போகும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நாத்தரியல் செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கை நாற்று விடுறதுக்கு, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வருது?
ஆமாங்க. இப்போ இது வந்து இப்போ அது வந்து நீங்கள் போட்டுட்டு இதில் கை நடுவில் எப்படின்னா ரொம்ப பராமரிப்பு தேவை கிடையாது.
ஆ ஆ ஆ
நீங்கள் நட்டுட்டா அதோட முடிஞ்சு. இப்போ நட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
ஆமாம்.
இதுக்கப்புறம் பச்சை பிடிச்சவொடனே தான் வய சைடு வருவாங்க.
சரி சரி சரி.
தண்ணி எவ்வளோ நின்னாலும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் நீங்கள் மெனக்கடுற மாதிரி இருக்கும்.
ஆ முதல்ல.
மெனக்கட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ
பச்சை பிடிச்சி கொஞ்சம் தூர் கட்டி வர்றதுக்கு கொஞ்சம் வர மட்டும் கொஞ்சம் வந்தால் தான் தண்ணியில் முழு தண்ணி ஆறு சீராக கட்டணும்.
ஆ
தண்ணி ரொம்பவும் விடக்கூடாது.
ஆ ஆ ஆ
ரொம்ப விட்டிங்கன்னா முழுகிரும், அழுகி போயிடும். அந்த இடம் மட்டும் பள்ளத்தில் வராது.
சரி சரி. வராது.
கம்ப்ளைண்ட் அதுக்கு தான் எங்களை சொல்லுவீங்க நடுவில் போகலன்ட்டு.
ஆ
அந்த பள்ளக்கால் இந்த மூளைக்கால்லாம் நீங்கள் பார்த்து நட்டுக்கணும்.
ஆமாம். ஆ ஓரளவுக்கு வந்து வயலை சமச்சீராக வச்சுருக்கணும், சமச்சீராக வச்சுக்கணும்.
சமமாக, ஆமாம், சமமாக வச்சு நடுவு மிஷின் அளவுக்கு கை வண்டி சேருன்னா நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
பெரிய வண்டி இதுமாரி ஒரு முழங்காலுக்கு இவ்வளோ கீழே சே போனாலே உங்களுக்கு நடுவு சரி இருக்காது. ஏன்னா மிஷினால் நட முடியாது, ஒலையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
ஆள் அதிகமாக போகும், எங்களுக்கும் ஓட்டுறதுக்கு சிரமம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ம்
இது இது இப்போ வந்து இந்த நாத்தரியல்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு நாத்தரியல் உண்டா?
ஆமாம். ராத்திரி இல்லைன்னா
நான் நாற்றை நாற்று அரிப்பாங்கல்ல, நாற்றை அரிச்சு அரிச்சு கட்டி இது பண்ணுவாங்கல்ல, இது மேட்டு இதில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
அதெல்லாம் இது இல்லை. இது வந்து ஒரு சட்டம் மாரி வச்சுருப்பாங்க.
ஆ சரி.
அது எல்லாருக்கும் உண்டு. ஒரு ஒரு இஞ்சி கால் இஞ்சி இருக்கும்.
ஆ
அது ஒரு இஞ்சி போட்ட அந்த சட்டம் இருக்கும்.
ஆ
சட்டத்தை முதல்ல பாய் விரிச்சிருவாங்க.
சரி.
அதுக்கு மேலே சட்டத்தை வச்சு சேற்று அள்ளி போட்டு புழிஞ்சி போட்டு கேக்கு விட்ருவோம்.
ஆ
நெல் போட்டு எடுத்துருவாங்க.
விதைச்சிருவாங்க. ஆ ஆ ஆ
கல்லில் இருக்கிற மெத்தடு தான். கல்லில் எப்படி நம்ம சேறை குழச்சி அள்ளி போட்டு எடுத்துட்டு தூக்குறாங்களே அச்சு மாரி, அதேமாரி தான் இதுவும்.
ஆமாம் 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 ஆமாம். ஓ ஓ
அப்படி தூக்கிட்டாக்கா நல்லா நடும்.
சரி. நாற்றை எடுக்கிறது எப்படி எடுப்பாங்க அவங்க? அவங்க வந்து இப்போ இப்படி இப்படி பறிக்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலாக இது எப்படி எடுப்பீங்க?
எடுக்கிறது ஆமாம், இது எடுக்கிறது வந்து சே பிரித்து தான் எடுக்கணும். ஒன்றுக்கு ஒன்று கேப் இருக்கும், வேறு சேர்ந்துருக்கும்.
ஆ அப்படியே பெட்டி பெட்டியாக அப்படி தூக்கிட வேண்டியதுதான். வேறு ஒன்றும் அரிக்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ஆமாம், அரிக்கிறதுக்கெலாம் வேலை கிடையாது.
வேலை கிடையாது. இப்படியே பெட்டி பெட்டியாக தூக்கி இது இதில் வந்து இது எப்படி இதில் வந்து இது இப்போ ஏற்றுறீங்க?
ஆமாம், பெட்டி பெட்டி.
எத்தனை இது ஏற்றுவீங்க ஒரு நேரத்தில்? எத்தனை எப்படி ஏற்றுறீங்க? க இப்போ ஏற்றி ஏற்றி காமிக்க முடியுமா பாருங்கள் ஒரு இதை.
இது ஆறு ஆறு ஏற்றுவோங்க. இருங்க, ஒரு இதுக்கு வந்து ஆறு வருதுங்க.
ஓ
ஆறு வருதுன்னா
ஆ, இது நல்லா பெருசாக இருக்குது. ஆ ஓ, இப்படி தான் லோட் பண்ணுவீங்க என்ன?
ஆமாம், இது இப்படி இருக்கு, இப்படி இருக்குங்க.
ஆ ஆ ஆ சரி
இதுதான் இதோட மெத்தடு. வெறும் வேர் மட்டும்தான் இருக்கும் கீழே. மண் வந்து ஒரு இன்ச்சு போட்டுருவாங்க.
சரி சரி. ஆ
ஒரு இன்ச்சுங்கிறத கால் இன்ச்சு மண் போடுவாங்க.
ஆ ஆ
அதுக்கு மேலே நெல்லை போட்டு உங்களுக்கு கல்ல இருக்கிற மெத்தடு தான், அதேமாரி இருக்கும்.
சரி.
எடுத்தால் இப்படி வரும் கேக்கு.
ஆ ஆ
நல்லா நெருக்க விட்டுருந்தா நெருக்கம் இருக்கும், இல்லையா கொஞ்சம் அலசலாக நெல் போடுறாங்களே அதுனா இது மெயினாக வந்து இந்த மாரி நாற்றுக்கு நடுறதே இல்லைங்க.
சரி சரி. ஆமாம்.
அது இது வந்து ட்ரே நாற்று, அதாவது மிஷினுக்கு உள்ளது.
சரி சரி. ஆ ஆ
மிஷின் நாற்று போட்டிங்கன்னா நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி நடும்.
சரி. ஓ ஓ ஓ சரி சரி சரி.
நீங்கள் வந்து அப்படி நட மாட்டீங்க.
ஆ
அதனால் ஒவ்வொரு இப்போ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கையால் விட்டுப்பாங்க.
ஆ
கையால் விட்டுக்கிறதுனால அது சில பேர் ரொம்ப இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற நாற்று எடுத்து வைக்காது, கூட எடுத்து வைக்கும். நாங்கள் ஒரு கணக்கு வைக்கிறோம்னா இப்போ ட்ரே நாற்றுன்னா வச்சுங்க, நீங்கள் என்ன அளவு சொல்கிறீங்க, ரெண்டு நாற்றுன்னா ரெண்டு நாற்றா எடுக்கும், மூணு நாற்றுனா மூணு நாற்றா எடுக்கும்.
ஆ ஆ ஆ சரி. ஓ
ஏன்னா அது வந்து மிஷினில் விட்றது.
ஆ ஆ ஆ ஆ கையால் விடுறது.
இது இது வந்து கையால் விட்றது, கையால் விட்றது.
ஆ ஆ.
ஆமாம்,
இது அதாவது அந்த அந்த பாய் நாற்றுலேயே கையால் விடுறது ஒன்று, மிஷினால் விடுறது ஒன்று.
மிஷின் பாயில் அதே பாய் அதே போடுவாங்க.
ஆ
நான் சொல்கிறது ட்ரேயில் மண்ணள்ளி போட்டு ட்ரே உள்ளே விட்டாங்கன்னா மிஷின்லேருந்து வந்துடும்.
ஆ ஓ ஓ
அதை எடுத்து வயலில் வச்சுருவாங்க, அடுக்கி வச்சுருவாங்க.
ஆ ஆ ஆ.
அடுக்கி வச்சுட்டு மேலே நீங்கள் போடுற மாதிரி படுதா போட்டு விட்ருவாங்க.
சரி சரி சரி.
போட்டுட்டு வளர்ந்தோடனே படுதா எடுத்துருவாங்க.
ஆ ஆ
அது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் தூக்குனாலும் கீக்குனாலும் பிய்யாது.
பிய்யாது. ஆ ஆ.
ஆனால் இந்த அளவுக்கு அது சப்போர்ட் பண்ணாது.
சரி சரி சரி.
இது என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இதுமாரி தூக்குறது போகிறது அதெல்லாம் வந்து விட்டு வயல்லே இருந்தால் தான் உங்களுக்கு நடுவு நல்லாயிருக்கும்.
ஆ
இப்போ இந்த அளவுக்கு வரும், இல்லைன்னா கொஞ்சம் சீராக தான் இருக்கும்.
சரி சரி. ஆ
சரி போட்டு காசாமுசான்னு கிட்ட இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்களா அந்த மாரி ஆகிடும்.
ஓஹோஹோ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சேப்பு அப்படியே இருக்கணுங்க. நாத்தாங்கல்ல எப்படி விட்டுறாங்களோ அதேமாரி எடுத்து வந்து வச்சிங்கன்னா அருமையாக நடும்.
ஆ நாற்று அப்படியே கொண்டு வந்து இப்போ.
எப்படியாப்பட்ட மிஷினாக இருந்தாலும் நடும். பழைய மிஷின் புது மிஷின்லாம் கணக்கு கிடையாது.
சரி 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 சரி.
வண்டிலாம் குறை சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா நடும்.
நல்லா நடும்.
எல்லா மிஷினுமே நடும்.
இப்போ இந்த வண்டி கொஞ்சம் எங்களுக்கு ஓட்டி காமிக்க முடியுமா?
ஓட்டி காமிக்கிறேங்க.
ஆ. வண்டி நகர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், எப்படி வருஷம் வச்சுட்டு போகுதுன்னு சொல்லி.
அனைவரும் இப்போ வந்து இந்த வண்டி எப்படி ஓடுது என்னங்கிறத பற்றி அவர் தெளிவாக சொன்னார். பல தகவல்களை கொடுத்தாரு. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த காணொலி பிடிச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. அப்படியே உங்களோட கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். நீங்கள் பாய்நடவு நாற்று விட்டுருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னென்னு தெளிவாக சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் அந்த காணொலி கண்டு மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட விருப்பத்தையும் தெரிவிங்க, உங்களோட கருத்தை தெரிவிங்க. நீங்கள் வந்து நெல் விவசாயம் பண்ணுற ஆளாக இருந்தாச்சுன்னா உங்களோட அனுபவம் என்ன, இது எப்படி இருக்குங்கிறத பற்றி தெளிவாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.